அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இறை வேதம் என்ற தொடர் காணொலியில் இன்றைய தினம் பாகம் மூன்றாவதாக படிக்காதவர்களுக்கும் புரியும் ஒரே இலக்கியம். ஆமாம், அதுதான் திருமறை குர்ஆன். பொதுவாக ஒரு நூல் எந்த அளவுக்கு உயர்ந்த இலக்கிய தரத்துடன் அமைக்கப்பட்டுள்ளதோ அந்த அளவுக்கு சாதாரண மக்களிடமிருந்து அது அந்நியப்பட்டுவிடும். மிக உயர்ந்த இலக்கியங்கள் எந்த மொழியில் இருந்தாலும் அந்த மொழியில் பண்டிதர்கள் மட்டுமே அதை புரிந்து கொள்ள முடியும். அரபி மொழி பேசும் சாதாரண மக்களுக்கு அது புரியாது. சாதாரண மக்களுக்கும் புரியும் வகையில் ஒரு நூல் இருந்தால் நிச்சயமாக உயர்ந்த இலக்கியத்துக்குரிய அம்சங்கள் அந்த நூலில் இருக்காது. ஆனால் அரபு மொழியை பேச மட்டுமே தெரிந்த மக்களுக்கு திருக்குர்ஆன் புரிந்தது, பண்டிதர்களையும் கவர்ந்தது. அரபு மொழியில் உள்ள எண்ணற்ற இலக்கிய நூல்களை இன்றைய அரபிகளில் பலரால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அரபு மொழி பேசும் ஒவ்வொருவரும் குர்ஆனை புரிந்து கொள்கிறார்கள். இன்றைக்கும் கூட எந்த மனிதனாலும் இத்தகைய அம்சத்தில் ஒரு நூலை ஏற்றவே முடியாது. எந்த மனிதருக்கும் ஏற்ற இயலாத ஒரு நூலை மக்களிடம் முன்வைத்து இது இறை வேதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாதிட்டார்கள். குர்ஆன் முகமது நபியின் கற்பனை அல்ல என்பதற்கு இதுவும் சான்றாக அமைந்துள்ளது. அடுத்ததாக இசை நயம் கூட. எந்த இலக்கியமானாலும் அதில் ஓசை அழகும் இசை நயமும் கிடைக்க வேண்டுமானால் அதனுடைய சீர்களும் அடிகளும் ஒழுங்குமுறைக்கு உட்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பதால் தான் அவற்றில் இசை நயத்தை நாம் உணர்கிறோம். ஆனால் திருக்குர்ஆன் ஒழுங்கு முறைப்படுத்தப்பட்ட அடிகள் இல்லை. மாறாக உரை நடை போலவே அதன் வசனங்கள் அமைந்துள்ளன. அவ்வசனங்களிலும் குறிப்பிட்ட ஒரே அளவிலான சொற்கள் இடம்பெறவில்லை. மாறாக சில வசனங்களில் 50க்கும் மேற்பட்ட வார்த்தைகளும், சில வசனங்களில் 10 வார்த்தைகளும், சில வசனங்களில் 5 வார்த்தைகளும் இருக்கும். ஒரு வாதத்தையே ஒரு வார்த்தையே வசனமாகவும் இருக்கும், அமைந்திருக்கும். இப்படி அமைந்துள்ள எந்த நூலிலும் இசை நயம் அறவே இருக்காது. ஆனால் எளிதில் இசை நயத்தை மனிதனால் கொண்டு வர இயலாதோ அந்த நடையில் மனித உள்ளங்களை ஈர்க்கும் இசை நயம் குர்ஆனுக்கு மட்டுமே இருக்கிறது. ஆமாம் அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பாருங்க, வந்து திறந்து பாருங்க, வாசித்து பாருங்கள், அதனுடைய அறுசுவையை உணர்வீர்கள், அதன்பால் ஈர்க்கப்படுவீர்கள். இருக்கரம் ஏந்தி அழைக்கிறோம், வாங்க வந்து படிங்க. அரபி மொழி தெரியாத மக்களும் அதன் இசை நயத்துக்கு மயங்குகின்றார்கள். உலகம் முழுவதிலும் இசை நயத்துக்கு எதிரான ஒரு முறையை தேர்வு செய்து அதற்குள் இசை நயத்தை அமைத்திருப்பது இது முகமது நபியால் கற்பனை செய்யப்பட்டது அல்ல என்பதற்கு மற்றொரு சான்று. எனவே உங்களை அன்போடு அழைக்கிறேன், வந்து ஆய்வு செய்யுங்கள். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைர். தொடருவோம் அடுத்த காணொலியில்.